Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையில் நீ அடைந்த துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து உனக்கான பெரும் மகிழ்ச்சியை நான் இன்று உனக்கு வழங்கப் போகிறேன். எது நடக்க வேண்டும் என்று எத்தனை நாட்களாக என்னிடம் நீ மனம் கலங்கி கொண்டிருந்தாயோ அந்த நல்ல செய்தியை உனக்கு நான் சொல்லப் போகிறேன். உன் மனம் மகிழக்கூடிய அந்த சந்தோஷமான செய்தி எங்கிருந்து வரப்போகிறது என்று நீ கேட்கிறாய். உறுதியாக சொல்கிறேன், யார் நீ தேடி வர வேண்டும், உன்னோடு பேச வேண்டும், உன் மனதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தாயோ உன் அன்பான துணையிடம் இருந்து அதற்கான நல்ல செய்தி வரப்போகிறது. உன் மனம் குளிரப்போகிற அந்த செய்தியை நீ இன்று இரவுக்குள் உன் காதில் கேட்டு மகிழப் போகிறாய். உன் நபருடைய மனதை மாற்றி உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கப் போகிறேன். எது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ இது நாள் வரை காத்து கொண்டு வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்தாயோ அதற்கான நல்ல தருணம் வந்துவிட்டது. இனி எல்லாம் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நல்லதாகவே இருக்கும். எல்லாம் நல்லதாயிருக்கும் என்ற உன்னுடைய எண்ணத்திற்கு ஏற்ப உன் வாழ்க்கை மகிழப் போகிறது. இதுவரை நடந்ததை நினைத்து நீ ஒரு துளியும் கவலைப்பட வேண்டாம். உன் சாயப்பா உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான மக மன மகிழ்ச்சியை உறுதியாக கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாம் நல்லதாய் நடக்கும் என்று நீ உன் மனதில் மனதார நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை துணையோடு உனக்கு இருந்த அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கான நல்வாழ்க்கை தொடங்கும். யாரெல்லாம் உன்னை மதித்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்களே உன்னை தேடி வந்து உன்னை சந்தித்து உன்னிடம் சரணடையக்கூடிய அந்த நாள் வந்துவிட்டது. நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். சந்தோஷமாக இரு. உனக்கானவர் உன்னை தேடி வந்து உன்னுடன் வாழக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் எண்ணம் உன் மனம் போல், உன் எண்ணம் போல் உன் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தி என்னவென்றால், உனக்கானவர் உன்னை காண வருவ வருவதற்காக அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது.
அதற்கான அறிகுறியே இன்று இரவுக்குள் உன் காதுகளில் ஒரு நல்ல செய்தி ஒன்று வரும். அதை கேட்டு உன் மனம் குளிரும். நீ என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுவே இந்த சாயப்பாவின் தீராத ஆசை. எல்லாம் நல்லதாய் நடக்கும். இனி நடப்பது அனைத்தும் உனக்கு ஜெயமாகும். கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து மனம் கலங்காமல் இனி நடக்கப் போவது நினைத்து நல்லதாக நடக்கும் என்று மகிழ்ச்சியாக இரு. உன் எண்ணத்தை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். எல்லாம் நல்லதாய் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.